குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களை. நமது sakthi peedam வாயிலாக ஒவ்வொரு ராசிகளுக்குமான இந்த முக்கியமான ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுன்றதை தொகுத்து பார்க்கலாம். இது ஒரு ஆய்வு பதிவு. இன்றைய பதிவில் நம்ம மேஷ ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பதிவுகளை பார்த்துருவோம். இந்த ராகு கேது உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போறாங்கன்றதை பார்த்துருவோம். இதுவரை நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோக்களை பார்த்துட்டு இருக்கீங்க, தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. சரி, ராகு கேதுக்கள். ராகு நிழல் கிரகம், கேது அதுவும் ஒரு நிழல் கிரகம். ஒரு பாம்பின் தலையும் வாலையும் ஒத்தது. ராகு எங்கே இருக்காரோ அதுக்கு நேர் ஆப்போசிட் வீட்டில் தான் கேது இருப்பார். அந்த அடிப்படையில் கடந்த ஒன்றரை ஆண்டுகள் ராகு மீனத்திலும் கேது கன்னிலையும் பெயர்ச்சி ஆகிட்டு இருந்தாங்க. மேஷராசி லக்னக்காரங்களுக்கு இது ஒரு நல்ல ராகு கேதுக்கள் நல்ல வாழ்க்கை அமைப்புகளை கொடுத்தாங்க. ஏன் ராகு கேதுக்கள் பெயர்ச்சி ரொம்ப முக்கியமாக பார்க்குறோன்னா, சனி குரு போலவே ராகு கேதுவும் ரொம்ப முக்கியமான கிரகங்கள். பல குடும்பங்களில் குடும்ப பிரச்சனைகள், குடும்ப பிரிவு, மிகப்பெரிய வம்பு வழக்கு, நோய் தொல்லைகள், விபத்துக்கள் போன்ற விஷயங்கள் இந்த ராகு கேதுக்கள் சரியான இடத்துல இல்லாமல் தவறான இடங்கள்ல பயிற்சிகள் ஆகிட்டு இருக்கும்போது வரக்கூடிய பிரச்சனைகள் தான் அதெல்லாம். ஸோ இந்த ராகு கேது ரொம்ப முக்கியம். மேஷராசிக்காரங்களுக்கு லக்னக்காரங்களுக்கு ஆல்ரெடி சனி ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுதுன்றது உங்களுக்கு தெரியும். சரி, இந்த ராகு கேதுக்கு மட்டும் என்ன பெருசாக ஸ்பெஷலாக இருக்க போகுது அப்படின்னா, ராகு கேதுக்கள் உங்களுக்கு ராகு பதினொன்றாம் வீட்டிலையும் கேது அஞ்சாம் வீட்டிலையும் இனி ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு உங்களுக்கு பயிற்சி செய்ய போகிறாங்க. இது எப்போ ஆரம்பிக்குதுன்னா மே மாதம் இருபத்தாறாம் தேதிக்கு பிறகு ஆரம்பிக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதி வரைக்கும் இந்த ராகு கேது பயிற்சியானது போக போகுது. ஸோ இன்னொரு ஒன்றரை வருஷம். சரி, இப்போ இந்த ராகு கேதுக்கள் மேஷராசி லக்னக்காரங்களுக்கு என்ன பலன்களை கொடுக்க போகுது? பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடத்துல ராகு. பதினொன்றாம் இடம் என்ன? அசையா சொத்துக்கள், நீண்ட கால முதலீடுகள், வெற்றி, லாபம், வாழ்க்கையில சந்தோஷம், மூத்த சகோதரர்கள், இரண்டாவது திருமணம், இது மாதிரியான விஷயங்கள். திருமணம் அல்ல, ஆனா திருமணம் மாதிரியே ஒரு ஒருத்தவங்க கூட வாழ்றீங்க, லைக் லிவிங் டுகெதர் மாதிரி பல வருடங்கள், பத்து இருபது வருடமா அந்த அந்த உறவுகளையும் பதினொன்னாம் வீடு குறிக்கும். சரிங்களா? Long term love relationship also comes under eleventh house. ஐந்தாம் வீடு சில குறுகிய கால காதல், புரியுதுங்களா? ஸோ அதை பற்றி நீங்கள் இது பண்ணிக்க வேண்டாம். அந்த பதினொன்றாம் வீட்டுக்கு ராகு வருமா என்ன பண்ணும்? இந்த ஏரியாக்களில் இந்த பதினொன்றாம் வீட்டின் காரகத்துவங்களை தன்னுடைய வாயிலாக கொடுப்பார். பதினொன்றாம் வீடு என்ன? சொத்து. அப்ப ராகு அப்படின்றவர் என்ன? திடீர்னு ஏற்படுத்தக்கூடிய திடீர் புகழ், திடீர் ராஜயோகம் இந்த மாதிரி.
இப்போ மேஷராசிக்காரங்க ஏதாவது ஒரு தொழிலில் ஒரு துறையில் இப்போ நீங்கள் கால் பதிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு திடீர்னு ஒரு ஃபேமஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஜாதகம் கொஞ்சம் தசை புக்தி எல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த துறையில் ஒரு பெரிய ரெக்கக்னிஷன், ஒரு அந்தஸ்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ராகு பதினொன்றாம் வீட்டுக்கு வரும்போது அந்த திடீர் வளர்ச்சிகளை ஏற்படுத்துவார். சரிங்களா? ஸோ அந்த வகையில் ராகு சிறப்பான ஒரு பிளேஸ்மெண்ட். மூத்த சகோதரர்கள் கூட வந்துட்டு உங்களுக்கு சண்டை அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப காலமாக சொத்து தகராறுலாம் இருந்ததுன்னா அது ஒரு முடிவுக்கு வந்து நீங்கள் உங்கள் வழி பாருங்கள், அவங்க அவங்க வழி பார்க்கட்டுன்ற மாதிரி ஒரு பைசல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொத்தை விற்றுட்டு இன்னொரு சொத்து வாங்குறதுக்கும் இந்த ராகு பதினொன்றாம் இடத்து ராகு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை கொடுப்பாரு. முட்டிக்கால், அதுக்கு கீழே இந்த கெண்டைக்கால் பகுதின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கெண்டைக்கால் பகுதியெல்லாம் வந்து ராகுவினுடைய அமைப்பு வர்றதுனால கொஞ்சம் ஏதாவது சுளுக்கிக்கிறது, இடிச்சுக்கிறது, சின்னதாக ஒரு ஹேர்லைன் கிராக் ஆகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். ஸோ அந்த சிறு சிறு விபத்துக்கள், காயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஏதாவது வந்துச்சுன்னா உடனே போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா சரியாக போயிடும். அதை விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு ரொம்ப அதை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எப்பயும் போல் வேலை பார்ப்பேன்னு சொல்லி ரொம்ப இது பண்ணி அது மொத்தமும் பெரிய பிரச்சனையாகி சர்ஜரி பண்ணுற அளவுக்கு போயிட போகுது. அதே போல் கும்பத்திற்கு ராகு வரப்போறார். நீண்ட தூர பிரயாணங்கள், ஃபாரின் டிராவல், இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. பன்னெண்டாம் இடத்துல போன வருஷம் மீனத்துல இருந்தப்பையும் ஃபாரின் டிராவல் மேஷராசி லக்னக்காரங்களுக்கு இருந்துச்சு. இப்பயும் அதே தான், ஃபாரின் டிராவலுக்கான வாய்ப்புகள் வரும். கடல் கடந்து திரவியம் தேடும் அமைப்பு, வேலை வாய்ப்புகள்ல நல்ல முன்னேற்றம், சொந்தமா தொழில் பண்ணுன்ற ஆசை மேலோங்கி தொழிலை ஸ்டார்ட் பண்றது, இதெல்லாம் இப்ப நடக்கும். ஆனா தொழில் நல்லா நடக்குமா நடக்காதுன்றது உங்க ஜாதக லக்ன அமைப்பை பொறுத்து தான். சரிங்களா? ஸ்டார்ட் பண்றதுக்கான தைரியத்தையும் அதுக்கான வாய்ப்புகளையும் இந்த ராகு ஏற்படுத்தி கொடுத்துரும். வேலையா அதெல்லாம் வேணாம், நான் என்னுடைய திறமைக்கு நான் சொந்தமா தொழில் பண்ணி பெரிய லெவலில் ஆகிறேன்ற அந்த ஒரு தைரியத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். கூட்டு தொழில நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும் இந்த ராகு. ஸோ இதுதான் பதினொன்றாம் வீட்டு ராகு. நீண்ட காலமா திருமணம் ஆகாமல் திருமணம் முதல் திருமணத்துல தோல்வியுற்று இருக்கக்கூடியவர்களுக்கு இரண்டாவது திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லறம் சார்ந்து உங்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் நல்ல விஷயங்கள். வண்டி, வாகனம், நிலப்புலன்கள், ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை அதிகரிக்கும். ஸோ எப்படி பார்த்துட்டீங்கனாலும் இந்த ராகு மேஷத்துக்கு டோட்டலி நல்லதான் செய்கிறாரு. சரியா? ராகுவால் எந்த பிரச்சனையும் இல்லை. பதினொன்றாம் மீட்டர் ராகு நூற்றுக்கு நூறு பெஸ்ட்.
சரி, இப்போ கேதுவுக்கு வருவோம். கேது ஐந்தாம் வீட்டில் இருக்காரு. பூர்வீக சொத்துக்களால் ஏதாவது பிரச்சனை, கேஸ் ஏதாவது போயிட்டு இருந்தா அதுல நிம்மதி இல்லாம போறது, சொத்துக்களை நேரத்துக்கு விற்க முடியாமல் பூர்வீக சொத்துக்களை அதன் மூலமாக பிரச்சனை, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து பங்காளிங்க கூட வம்பு வழக்குகள், அதன் மூலமாக தேவையற்ற விரயங்கள், தேவையற்ற அலைச்சல்கள் இதெல்லாம் ஏற்படும். குலதெய்வ அனுகூலம் குறையும் நாள். அந்த குலதெய்வத்தை நீங்க அதிகமா பார்த்து கும்பிடக்கூடிய ஒரு காலகட்டம். குலதெய்வத்திற்கு ஏதாவது வேண்டுதல்கள் உங்களுக்கு பெண்டிங் இருந்ததுன்னா அதை கண்டிப்பா ரொம்ப சீரியஸாக நிறைவேற்றக்கூடிய டைம். இல்லைன்னா குலதெய்வம் பிரச்சனையாகும். உங்க வீட்டில் யாராவது தங்கச்சியோ அக்காவோ பிள்ளைகளோ காதல் சார்ந்து திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அமைப்பு. நீங்க அதை வந்து எப்படி பண்ணணும்னா, அப்படி பார்த்தா மேசத்துல இருக்க எல்லார் வீட்லேயும் காதல் திருமணம் நடந்துருமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. அந்த வயது இருக்கக்கூடிய பிள்ளைகளோ அல்லது தம்பி தங்கைகளோ உங்களுக்கு இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களை மட்டும் நீங்க கொஞ்சம் சற்று கவனமாக பார்த்துக்கணும். அவர்கள் கூட ஒரு ஃப்ரெண்டாக பிஹேவ் பண்ணி பழகுங்க. அவர்கள் அந்தரங்க விஷயங்களை கூட யாருக்கிட்டையும் சொல்ல முடியாம ஏதாவது இருந்தா கூட அதை கூட உங்ககிட்ட சொல்ற அளவுக்கு நீங்க ஒரு நல்ல நட்பு பாராட்டும் போது இந்த பிரச்சனைகளை நீங்க ஈஸியா சமாளிக்க முடியும். நியாயமான காதலா இருக்கும் பட்சத்தில் ஜாதி மற்ற விஷயங்கள் எல்லாமே, ஜாதியெல்லாம் பார்க்கக்கூடாது, பட் இருந்தாலும் அது உங்களுடைய குடும்பத்தை பொறுத்து எப்படியோ அந்த வழக்கத்தின்படி எல்லாமே சரியா வருது, பொருளாதாரம் மற்ற வளர்ச்சி எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல, படிச்சிருக்காங்க, நல்ல பொண்ணு நல்ல பையன் அப்படின்னா அதை விதண்டாவாதமாக மறுப்பதும் உங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தும். ஸோ பிள்ளைங்க ஷேர் பண்றாங்க, அது அவ்வளோ ஒன்றும் தப்பான விஷயமா தெரியல. சின்ன சின்ன கஷ்டங்கள் சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரி இருந்தால் அதை செய்யறதுக்கு நீங்களும் ரெடியாக இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். இளம் வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண்கள் காதலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ காதல் முறியும் நேரம். நீங்கள் லவ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை ஆகிட்டு பிரேக் ஆகக்கூடிய டைம். ஸோ கவனமாக இருங்க. இந்த டைம்ல அந்த மன உளைச்சல், வேதனை, காதலால் தோல்வியுற்றேன்னு சொல்லிட்டு தாடி வச்சுட்டு பாடுறது, பெண்களாக இருந்தால் மென்டலாக டிப்ரெஸ் ஆகிறது, இதெல்லாம் ஏற்படும். ஸோ கவனம். முடிஞ்ச அளவுக்கு உறவுகளில் புதுசாக என்டர் ஆகிறதா இருந்தாலும் பார்த்து கவனமாக இருங்குங்க. இருக்கிற உறவு ரொம்ப கஷ்டப்பா பிரச்சனையாக இருக்குன்னா கூட விட்டு கொடுங்க. சரி இப்போதைக்கு வேண்டாம், கொஞ்ச நாள் அவன் இஷ்டப்படி நடக்கட்டும், சரி அவனா அவன் அவனுக்கு வந்து பேசினா சண்டை வருதா, சரி ரொம்ப லிமிட்டடாக பேசுவோம், அந்த மாதிரி நீங்களும் விட்டு கொடுங்க. ஏன்னா விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, பிற்காலத்தில் உங்கள் பக்கம் தான் நியாயம் இருக்கும். அதுக்காக விட்டு கொடுத்து போங்க. இந்த காதலை சக்ஸஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா. Speculation, share market, crypto marketing, research, யூக அடிப்படையிலான வர்த்தங்கள், financial advice, consultancy, brokerage, commission agent, share market, currency trading, இந்த மாதிரி துறைகளில் வேலை செய்கிறவங்க தொழிலில் அதிக கவனம், பிஸ்னஸில் அதிக முதலீடு செய்யும்போது ரொம்ப கவனமாக பண்ணுங்க.
ஏன்னா கேது ஐந்தாம் இடத்துக்கு வரும்போது இந்த இடங்கள் எல்லாமே கேதுவோட தன்மை கீழே வரும். ரொம்ப சுயநலமா இருக்காதீங்க. யாருக்காவது அட்வைஸ் கொடுக்குறீங்கன்னாக்கா ஷேர் மார்க்கெட் பற்றியோ இல்லை இந்த ட்ரேடிங் பற்றியோ ரொம்ப எனக்கு என்ன கிடைக்க போகுது அதனாலன்ற மாதிரி இருக்காதீங்க. கேது எந்த இடத்துக்கு வந்தாலும் அந்த இடத்துல ரொம்ப சுயநலமும் பொருளாதார நோக்கமும் அதிகமாக இருந்தால் அதை கெடுப்பாரு. கொஞ்சம் சேவை நோக்கம், ஒருத்தங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காகவே செய்யுங்க அதை உண்மையிலேயே. இப்போ நீங்கள் பத்து பேருக்கு கமிஷன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரோ ஒருத்தருக்கு ஃப்ரீயாக அட்வைஸ் கொடுங்க, அது ஒரு சேவை. சரி, புரியுதுங்களா? இதெல்லாம் கேது. பிள்ளைகள் விஷயத்துல கவனம். பிள்ளைகள் ஆல்ரெடி சொன்னேன் காதல் விஷயத்துல இருக்குன்னு. சின்ன பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க, ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கு அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கியம், ஸ்கூலுக்கு கரெக்டாக போகிறாங்களா, மிஸ்ஸு இது கரெக்டாக பார்த்துக்கிறாங்களா, ஏன் போக மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அடிக்கடி மாதம் ஒரு முறையாவது அவங்க கிளாஸ் டீச்சரை போய் பார்க்கறது, இந்த மாதிரி அதிக அக்கறை எடுத்துக்கணும். நட்பு வட்டாரங்கள் இப்போ ஆறாவது ஏழாவது எட்டாவது பசங்கன்னா கொஞ்சம் அதிகமாக ஃபோன் யூஸ் பண்ணுற ஒரு ஏஜ் வந்துருச்சு. ஸோ அந்த நட்பு வட்டாரங்கள், அவர்களுடைய எப்படி நட்பு நல்லா இருக்கா, தப்பான நபர்களா, அந்த விஷயங்களை கொஞ்சம் வாட்ச் பண்ண ஆரம்பிங்க. சரிங்களா? ஸோ நெஞ்சு பகுதி, அது மேல் வயிற்று பகுதி, தொப்புளுக்கு இந்த சார்ந்த பகுதி, இதில் வலி வேதனைகள் அல்லது அஜீரண கோளாறுகள் ஏற்படலாம். ஸோ கொஞ்சம் நீங்கள் சாப்பாடு விஷயத்தில் மற்ற விஷயங்களை கவனமாக இருக்கணும். மற்றபடி இந்த ராகுவோ கேதுவோ மேஷராசி லக்னக்காரங்களுக்கு கடுமையான பிரச்சனைகளை எதையும் கொடுக்கல, நல்லா தான் இருக்கு. சரிங்களா? அதனால பெருசாக பாதிப்புகள் அடைய தேவையில்லை. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் முருகப்பெருமானுக்கு அருண் இந்த இவர் எழுதின நம்ம பாம்பன் சுவாமிகள் எழுதின குமரகுருதாச சுவாமிகள் எழுதின இந்த நாகபந்தன மந்திரம் மற்றும் எந்திரத்தை வீட்டில் வச்சு பாராயணம் செய்து வழி செய்து வழிபடுங்க. முருகன் அருளால் உங்களுக்கு ராகுகேதுக்கள் நன்மையை செய்வார்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு செட் ஆச்சுனாக்கா அதை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராயதூரன் ஜாமக்கோல் வித்தகன் ஹரிசன். நன்றி நேயர்களே, வணக்கம்.